Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஷுவல் எப்பயுமே என்ன ஆன்மீக பரிகாரங்கிறத இன்ட்ரோவில் சொல்வேன். அதை முதல்ல இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்திங்கன்னா மார்ச்சுடைய 3ஆம் தேதி, தமிழ் மாதம் மாசியுடைய மிகவும் முக்கியமான 19ஆம் தேதி. அதே போல் கிழமை நாளை நாள் திங்கக்கிழமை. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமான ஒரு திங்கக்கிழமை கிடையாது. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய இந்த திங்கக்கிழமை ஸ்பெஷல் என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை வளர்பிறையில் மாசியுடைய சதுர்த்தி திதியானது வருது. அதனால் இது ரொம்ப விசேஷமான ஒரு திங்கக்கிழமையாக கருதப்படுது. இந்த திங்கக்கிழமை நாளை நாள் விசேஷமான பரிகாரங்கள் செய்யறதுக்கு உகந்த நாளாக வந்திருக்கு. நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் இப்போ சொல்ல போகிறேன். பரிகாரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை செய்து கண்டிப்பாக பயன்பெறுங்க. இந்த பரிகாரம் செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். இதை செய்தால் உடனடியாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதனால் இந்த பரிகாரம் மறக்காமல் நாளை நாள் செய்து பயன்பெறுங்க. இந்த பரிகாரம் கஷ்டப்படக்கூடிய அத்தனை பேருக்குமே ஒரு விடிவு காலத்தை கொடுக்கும். ஸோ கஷ்டப்படக்கூடிய அத்தனை பேருமே இந்த பரிகாரத்தை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த பரிகாரத்துடைய பலனை நீங்கள் அடைய முடியும். அதாவது பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை பண்ணி பலனடைய முடியும். ஸோ வளர்பிறையுடைய சதுர்த்தியில் நாளை நாள் செய்யக்கூடிய பரிகாரம் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வை கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வளர்பிறை சதுர்த்தி பரிகாரத்தை முழுசாக தெரிஞ்சு நாளை நாள் செய்து பயன்பெறுங்க. வாங்க, பரிகாரம் செய்வதை இப்போ இந்த வீடியோவில் எப்படிங்கிறத பார்க்கலாம். கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைக்கிறவங்க முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். அதுவும் முருகப்பெருமானுக்குரிய கிழமையான செவ்வாய்க்கிழமை அன்று வழிபாடு செய்யணும். ஸோ இப்படி முருகப்பெருமான வழிபாடு செய்கிறது ஒரு பக்கம் கடன் பிரச்சனை தீரும்னா, அவருடைய அண்ணனாக இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்தால் எல்லா பிரச்சனையும் நமக்கு தீங்கும். ஸோ விநாயகர் பெருமான் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி ஒரு சக்தி வாய்ந்தவராக கூறப்படுறாரு. விநாயக பெருமான சதுர்த்தி திதியான நாளை நாள் வழிபட்டால் கண்டிப்பாக எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் கிடைக்கும். நாளைய திங்கட்கிழமை அன்று சதுர்த்தி திதி வரதுனால இது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது. இதோடு மட்டும் இல்லாமல் திங்கக்கிழமைக்கு உரிய ஒரு பகவானாக இருக்கிறது சந்திரன். ஸோ நாளை தினம் தேதியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரனுக்கு உகந்த மாதிரி அமைஞ்சிருக்கு.
அதனால் இது பல மடங்கு சிறப்பை தரக்கூடிய ஒரு நாளாக திகழ்கிறது என்று குறிப்பிடப்படுது. இப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த நாளை தினத்தில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக ஷேர் பண்ணுறேன். பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சு மறக்காமல் இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நமக்கு 2 பொருட்கள் தேவைப்படும். ஒன்று வசம்பு, மற்றொன்று நெய். பொதுவாக வசம்பு என்பது பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உடையதாக திகழ்கிறது. எந்த பரிகாரமும் செய்யாமலே வீட்டில் வசம்பை மட்டும் வாங்கி வைத்தாலே அந்த இடத்துல பணவரவு என்பது அதிகரிக்கும். இது ஜோதிடத்திலே கூறப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட வசம்பை வைத்து தான் நாம் பரிகாரம் செய்ய போகிறோம். அப்படி செய்தோம் என்றால் கண்டிப்பான முறையில் பணவரவிற்கு எந்தவித தடையும் இல்லாமல் இருக்கும் என்று கூறப்படுது. இந்த வசம்பை நாளை தினம் வீட்டில் வாங்கி வைத்து கொள்ளுங்க. இந்த பரிகாரத்தை நாளை நாள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நாம் செய்யலாம். வீட்டு பூஜை அறையில் ஃபஸ்ட்டு தீபம் ஒன்றை ஏற்றி வைங்க. அந்த தீபத்தில் இந்த வசம்பை காட்டி நன்றாக எரித்து கரியாக்கி கொள்ளுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை நாளை நாள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்யலாம். வீட்டு பூஜையில் விநாயகருக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வைக்கணும். அந்த தீபம் எரிய எரிய அந்த தீபத்தில் வசம்பை காட்டி நன்றாக எரித்து கரியாக்கி எடுத்துக்கொள்ளும். பிறகு அதோடு மகாலட்சுமி தாயாருக்குரிய பொருளாக கருதப்படக்கூடிய நெய்யை கலந்து நன்றாக அந்த கருகி இதழோடு குழைத்து மையாக தயார் செய்யணும். தயார் செய்து ஒரு பாக்ஸில் வைத்து கொள்ளணும். இந்த மையை பயன்படுத்தி உங்கள் வீட்டு நிலைவாசல் கதவின் பின்புறமாக சில வார்த்தைகளை எழுத வேண்டும். முதல்ல விநாயகர் பெருமானுக்குரிய சின்னமான ஸ்வஸ்தி சின்னத்தை வரைந்து கொள்ளுங்க. அடுத்தது முருகப்பெருமானுக்கு உகந்த பிரணவ மந்திரமான ஓம் என்பதை எழுதி கொள்ளுங்க. அடுத்ததாக விநாயகர் பெருமானுக்குரிய ஏஞ்சல் எண்ணை எழுதி கொள்ள வேண்டும். அந்த எண் என்னன்னா 46429. இந்த எண்ணை எழுதிருங்க. எழுதுனதுக்கு பின்னாடி அவ்வளவுதாங்க. இதை நீங்கள் நாளைய வளர்பிறை சதுர்த்தியில் உங்கள் கதவுக்கு பின்னாடி எழுதிட்டிங்கன்னா மறுபடியும் அடுத்த மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதி வர வரைக்கும் அந்த எண்ணை அழைக்கக்கூடாது. அப்படியே அந்த கதவுக்கு பின்புறமாக இருக்கணும். இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் விநாயகர் பெருமானுடைய அருளால் உங்கள் வீட்டில் பணவரவிற்கு எந்தவித தடையும் இல்லாமல் இருக்கும். மிகவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் யார் வேண்டுமானாலும் நாளை நாள் செய்யலாம். முழு நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா பலன் நிச்சயம் அடையலாம். ஸோ முழு நம்பிக்கையோடு செய்து பலனடைய பாருங்கள். இதுதாங்க நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரம். இப்போ நெக்ஸ்ட்டு நாளை நாள் மகிமை நிறைந்த இந்த மாசி சதுர்த்தியில் இன்னொரு ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்னா தாலி கயிறை மாற்றணும்னு சொல்லி. இது ஏன் மாற்றணும், இதை மாற்றுறதுனால என்ன வரம் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
சதுர்த்தி விரதத்தை மாசி மாதம் இந்த இதில் வந்து தொடங்கி ஓராண்டு விதிப்படி அனுஷ்டித்தால் எல்லா துன்பங்களும் நீங்கும், செல்வ செல்வாக்கு கிடைக்கும். நாளை தினம் மாசியுடைய சதுர்த்தி விரதம். இதில் விநாயகரை வழிபட்டால் தீர்க்க சுமங்கலி வரம் பெண்களுக்கு கிடைக்குமா. ஆக்சுவலி மாசி கயிறு பாசி ஏறும் வரை நிலைக்கும், மாசி கயிறு பாசி படியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழி வந்து வழக்கில் இருக்குது. இந்த மாசி சங்கடகர சதுர்த்தியில் புது மஞ்சள் கயிறை மாற்றினால் சுமங்கலியாக வாழக்கூடிய பாக்கியம் வந்து பெண்களுக்கு உண்டாகுமா. சங்கட போக்கு வந்து கண்டிப்பாக வந்து விநாயகர் வந்து நீக்குவாரா. ஸோ நாளை நாள் விநாயகரை வணங்க ஏற்ற நாள் மட்டும் இல்லாமல் விநாயகருக்கு முன்னாடி தாயிலு கயிறு மாற்றுவதற்கு உகந்த நாளாகவும் வந்திருக்கு. ஸோ விநாயகரை நாளை நாள் வளர்பிறை சதுர்த்தியில் வணங்கி வானில் சந்திரனை பார்க்கறது நல்லது. ஸோ வானில் சந்திரனை பார்த்ததுக்கு பின்னாடி கூடவே இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. நமக்கு வரக்கூடிய சங்கடம் அனைத்தையும் நீக்கி சகல சௌபாக்கியங்களையும் அந்த விநாயகர் தருவார். நாளை நாளில் வந்து காலையிலேருந்து உபவேசம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக உபவேசம் இருங்க. மகா கணபதியை மனதில் நினைத்து பூஜிங்க. இரவு பூஜையை வந்து வீட்லேயோ கோவில்லையோ முடித்த பின் கோவிலில் கொடுக்கக்கூடிய பிரசாதம் இல்லைன்னா வீட்டில் வைத்த பிரசாதத்தை சாப்பிட்டு நீங்கள் உங்களோட விரதத்தை முடிச்சுக்குங்க. இந்த விரதத்தை நாளைய விநாயகர் சதுர்த்தியில் நீங்கள் செய்து அந்த தாலி கயிறு மாற்றி நான் சொன்ன பரிகாரம்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா நல்ல பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அடையலாம். எல்லா நலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க. வழிபாடு செய்து தோஷங்கள் நீங்கி நற்பெயனை விநாயகருடைய அருளால் பெற்றுக்குங்க. ஒவ்வொரு மாத சதுர்த்தியும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கிறது போல் மாசி மாதத்தில் வரக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு சிறப்பு வந்து இந்த சதுர்த்திக்கு சொல்லலாம். ஏன்னா மாசி மாதத்தில் சக்தி சிவத்தோடு ஐக்கியமாகிறதுனால இம்மாதத்தில் திருமணம் நடந்து பெற்ற தம்பதியர் நீண்ட ஆயுளோடு நிறைந்த திருமண வாழ்வில் இருப்பாங்க என்பது ஐதீகம். அதனால தான் இந்த மாதத்துக்கு மாசி கயிறு பாசிப்படி என்ற பழமொழி வந்து சொல்லப்படுது. திருமணமான பெண்கள் இம்மாதத்தில் தாலி கயிற்றினை மாற்றி கொள்றதுனால அந்த தாலி கயிறு நிலைத்து குடும்பம் வந்து ரொம்ப செல்வ செழிப்பாக இருக்கும் என்று சொல்லப்படுது. ஸோ இப்போ தெரியுதா இந்த மாதம் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மாதம்னு. ஸோ இந்த மாதத்தை கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ இந்த மாதத்தில் இப்போ தான் சிவராத்திரி, அப்புறம் மிக மிக முக்கியமான மசான கொலை இதெல்லாம் நடந்து முடிஞ்சுது. நடந்து முடிஞ்ச கையோடு இப்போ இந்த சதுர்த்தி வந்திருக்கிற நாளை தினம் சோமவாரத்தில் வந்திருக்கிறதுனால கண்டிப்பாக விரதம் இருந்து நாம் வழிபாடு செய்கிறதுனால நமக்கும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க.
இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் பண்ண வேண்டிய இதெல்லாம் தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு இன்ட்ரெஸ்டோடு தகவல்களோடு மீண்டும் வந்து புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய வியூவர் யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நிறைய இன்ட்ரெஸ்டாவோட எல்லா வீடியோவுமே வந்து இருக்கும். எல்லாமே தெரிஞ்சு பயனடையலாம். மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.